அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம காசாவிலேருந்து தொடங்கிடலாமா? ஏன்னா கொஞ்சம் 2-3 நாட்களாக அங்கே உணவு பற்றாக்குறை, உணவு பஞ்சம், 40,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களும் அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்து இந்த ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. தொடர்ந்து நிறைய நாடுகள் ப்ரெஷர்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நிகழ்ந்தது? ஆல்மோஸ்ட் உணவுப் பொருட்களை உள்ளே அனுப்பியிருக்காங்கன்ற மாதிரி தகவல் தெரிந்திருக்கு. அதை தாண்டி அங்கே எடுக்கப்பட்ட நிகழ்வுகள் என்ன, அப்படியே அங்கிருந்து தொடங்கணும் அப்படின்னா எல்லா நிகழ்வுகளும் ஒரு அலசி ஆராய்ஞ்சிட்டு அப்படியே நமக்கு இந்தியாவில் வந்து ஒரு தகவலை முடிச்சிடலாம். தயார் தானே இன்றைய பயணம்? சண்டேன்றதுனால முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக முடிச்சிடுறேன் நான். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்களை போகலாம். தொடர்ந்து நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், எகிப்தோட எல்லை பகுதியில் கடற்கரை ஓரத்தில் இருந்து இந்த அரிசி இதெல்லாம் ஒரு வாட்டர் பாட்டிலில் சின்னதாக போட்டு இப்படி கடற்பகுதியில் தூக்கி போட்டாங்கல்ல, அது பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய காசாவில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு வந்து கிடச்சிருக்காங்க. அந்த கிடைச்ச பதிவை எடுத்து வீடியோ பதிவாக அவர் போட்டிருக்கிறார். அவர் இது மாதிரி எனக்கு வந்து கிடச்சிருக்கு, அங்கேருந்து வந்தது அப்படின்ற மாதிரி சர்ப்ரைஸாக இருந்ததுன்ற மாதிரி வந்து காட்டியிருந்தார். அது மிகப்பெரிய ஒரு தருணமும் கூட. தங்கிட்ட இருக்கக்கூடிய செல்ஃபோனை எடுத்து பதிவு பண்ணி அப்புறம் அப்லோட் பண்ணி வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அந்த பதிவை பார்க்க முடியுது. அப்போ இது சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் முழுமையாக போய் சேருமா அப்படின்னு தெரியல. பட் ஆனால் ரீச் பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அது மொதல் தகவல். அதுக்கப்புறம் பத்திரிகைகளில் பெரும்பாலும் இடம்பெற்ற அந்த புகைப்படம் என்னென்னா, இது மேக்ஸிமம் கவர் பண்ண பத்திரிகைகள் டெய்லி எக்ஸ்பிரஸ்லேருந்து அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான பத்திரிகைகளில் இந்த புகைப்படம் தான் கவர் ஆச்சு. ஒரு அம்மா அந்த குழந்தைய வச்சிட்ருக்காங்கல்ல, இந்த வச்சு தான் அங்கே இருக்கக்கூடிய குறிப்பாக குழந்தைகளுக்கு உணவு கிடைக்கவில்லை அந்த மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அதுலேயும் காசாவில் இருக்கக்கூடிய அல்ஜசீராவுடைய ரிப்போர்ட்டர்ஸ் அவங்களே என்ன சொன்னாங்கன்னா, ஆல்மோஸ்ட்டு 1 லட்சம் குழந்தைகள் வந்து 2 வயசுக்குள்ளே இருக்கிறாங்க. அதில் 40,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்காங்க. இவங்க எல்லாம் இன்னெவிட்டபிளாக கண்டிப்பாக இறந்து போயிடுவாங்க, உணவு மட்டும் வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது உணவு அவங்களுக்கு ரீச் ஆகலாம், குழந்தைங்க இறந்து போகிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இந்த டைலாக் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க, உணவு இல்லைன்னா இறந்துடுவாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் இது ஒரு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனாக சொல்லுவாங்க. ஆனால் அடுத்தடுத்த பதிவுகள் கூட நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இந்த தடவை இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா, பர்டிகுலராகவே அவங்க பிணைய கைதிகளை விடுவிக்கலை அப்படின்னா நிச்சயம் நாங்கள் உணவுப் பொருளை நிறுத்த போகிறோம், மேக்ஸிமம் ஸ்டார், அதாவது என்ன விதமான நெருக்கடிகள் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் கண்டிப்பாக நெருக்கடிகள் கொடுப்போம்னு சொல்லிட்டு இது அமெரிக்கா கிட்டத்தட்ட க்ரீன் லைட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஒரு முடிவு எடுத்தாங்க. 3 மாதத்துக்கு மேலே ஆச்சு உணவுப் பொருட்கள் உள்ளே அனுப்பி. ஆனால் அங்கே அமெரிக்கானுடைய தனியார் அமைப்புகள் இருக்கு இல்லையா, அவங்கள வைத்து இந்த உணவுப் பொருட்கள்லாம் பெரும்பாலும் மக்களை ஒரு இடத்துல கூட வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவுமே என்ன இஷ்யூ ஆச்சு அப்படின்னா, ஒரு சில சமயத்தில் கட்டுப்படுத்த முடியாமல் கூட்ட நெரிசல்கள், அப்புறம் இவங்க துப்பாக்கி சூடு நடத்துறது, இந்த மாதிரி ஒரு 1000 பேர் பக்கம் இருந்து போனதாக சொன்னாங்க. ஆனால் இந்த குழந்தை வந்து பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாக இருந்தது. குறிப்பாக உணவு பற்றாக்குறையினால் அந்த ஒரு குழந்தை வந்து எலும்பும் தோலுமாக இருக்குன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அந்த ஒரு தேரியை மட்டும் என்ன பண்ணாங்கன்னா, அது கொஞ்சம் ஓவரைப் பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து மற்ற ஊடகங்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த அம்மா அந்த குழந்தையோட வச்சிருக்கிற படமும், அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒரு பையனோட புகைப்படமும், அந்த பையன் பாருங்கள் நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் இருக்கான், பெருசாக இல்லை, ஆனால் இந்த குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூயார்க் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம், நியூயார்க் டைம்ஸும் இன்னும் ஒரு சில பத்திரிகைகள் என்ன போட்டிருந்தாங்கன்னா, இது பேர் வந்து மஸ்குலர் டிசார்டர். மஸ்குலர் டிசார்டர் வந்தது அப்படின்னா மேக்ஸிமம் குழந்தைகள் வந்து எலும்புந்தோலுமாக இருப்பாங்க. இது வந்து ஸ்டார்வேஷன், அதாவது உணவு பற்றாக்குறையினால் அந்த குழந்தை வந்து எலும்புந்தோலுமாக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு 2-3 பத்திரிகைகள் எழுதியிருந்தாங்க. இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து ஹமாஸ் தரப்பில் ஒரு ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு ஃபோட்டோவை வச்சு மிகப்பெரிய அளவுக்கு ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, அந்த ஃப்ரேமை தான் எல்லா பத்திரிகைகளும் வந்து எழுத ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆக்சுவலாக இந்த ஒரு அந்த மஸ்குலர் டிசார்டர் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. பட் நம்ம இந்தியாவிலே ஒரு சில பார்த்துருக்கோம், நீங்கள் லைஃப் டைமில் பார்த்துருப்பீங்க. நம்ம ஊரில் சிம்பிளாக இருந்தால் எலும்புருக்கி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் சாப்பிட்டாலுமே ஒரு சிலர் வந்து எலும்பும் தோலுமாக இருப்பாங்க அந்த மாதிரி. ஆனால் ஒரு சில பதிவுகள் நான் உங்ககிட்ட நேற்று கூட காட்டியிருந்தேன், இன்றைய பதிவுகள் கூட காட்டியிருந்தேன். எல்லா குழந்தைகளுக்குமான அந்த ஸ்டார்வேஷன் இருக்கான்னா பற்றாக்குறை இருக்குது. 3 வேளையில் ஒரு வேளை 2 வேளை தான் உண்றாங்க. ஆனால் குழந்தைகள் இறக்கின்ற அளவுக்கான ஒரு பட்னியா அப்படின்னா அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் ஸ்டார்வேஷன் இருக்காங்க. இப்போ இந்த வீடியோ பதிவு பாருங்கள். இந்த வீடியோ பதிவு எல்லாமே திடீர்னு இன்றைக்கி வந்து ஃபுல்லாக உள்ளே விட ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரக்கை உள்ளே விட்ட உடனே இந்த பதிவு பார்த்தோன்னே உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை புரிய வச்சிடும். ஸோ எந்த அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உணவுக்காக ஒரு அபகலிட்டோ படம் பார்த்த மாதிரி இருக்கும் பாருங்கள். திடீர்னு ஒரு ஒட்டுமொத்த வெஹிக்கிளும் உள்ளே நுழைஞ்சி அப்படியே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு இருக்காங்கன்றதை புரிஞ்சு கொள்ள முடிகிறது ஒன்று. இன்னொரு பதிவுமே நம்ம பார்க்க முடியுது. மேலே இருந்து UAE என்ன பண்ணுறாங்க, இப்போ இஸ்ரேல் வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஒப்புதல் கொடுத்ததுக்கப்புறம் மேலே ஃப்ளைட்டில் இருந்து வந்து கீழே இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அதுவுமே உணவுப் பொருட்கள் பெரிய அளவுக்கு கீழே இறங்கியிருக்கு. இங்கே இஸ்ரேலினுடைய மக்கள், அதாவது உள்ளே இருக்கக்கூடிய பிணைய கைதிகளோட பெற்றோர்கள் அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அந்த குரூப்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அப்பயும் உள்ளே ஓடி வந்து தடுத்தாங்க.
எங்கள் எகிப்தோட எல்லை பகுதியிலும் அங்கே குறிப்பாக இஸ்ரேலோட எல்லை பகுதியிலும் உள்ளே போகுது இல்லையா, அதை வந்து நீங்கள் உணவுப் பொருள்ன்ற பாருங்க, இவங்களை வெளியே அனுப்புகிற வரைக்கும், அதாவது ஹாஸ்டேஜியஸை வெளியே அனுப்புகிற வரைக்கும் நீங்கள் உணவுப் பொருளை அனுப்பக்கூடாது, நீங்கள் இன்னும் ஸ்ட்ரிக்டாக இருங்க அதனால் சொல்லிட்டு நிறைய பேன் பண்ணாங்க, நிறைய தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து ஓரளவு கைதும் பண்ணாங்க. அவங்கள கைது பண்ணிவிட்டு இல்லை நீங்கள் உள்ளே அனுப்புங்கன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ இவங்களோட கோரிக்கை என்னென்னா, ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணாத இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே உணவுகளை அனுப்பக்கூடாது அப்படின்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். நாங்கள் இஸ்ரேலினுடைய பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ உணவுப் பொருட்கள் நாங்கள் உள்ளே அனுப்புகிறோம், இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஐநா தான், ஐநா தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும், நாங்களாம் எந்த பொறுப்புமே இல்லை, இதே ப்ரெஷர் அவங்களுக்கும் கொடுக்கணும். நீங்கள் ஹாஸ்டேஜஸ் எங்களுக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா இவ்வளோ ப்ரெஷரே இல்லையே, ஆனால் நாங்கள் ஹமாஸை முழுமையாக எலிமினேட் பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த குற்றச்சாட்டெல்லாம் என்ன, எப்படி எதன் அடிப்படையில் பார்த்துட்டோம்னா, நம்ம இரண்டு ஆங்கிளில் பிரிச்சிடலாம். மொதல் ஆங்கிள் என்ன அப்படின்னா, அமெரிக்கா தரப்பில் தொடர்ந்து இன்றைக்கி கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க, நாங்கள் உணவுப் பொருட்கள்லேருந்து மீதி எல்லாத்தையும் நாங்கள் இஸ்ரேலுக்கிட்ட ஒப்புதல் அளித்து கொடுக்க சொல்கிறோம், ஹமாஸை டீலில் ஏற்றுக்க சொல்லுங்கள், ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள், இவ்வளோ பிரச்சனையே இருக்காதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேல் வெளியேறணும்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து நான் உங்ககிட்ட டெய்லியும் சொல்லிட்டு இருக்கிற நிகழ்வாக இருக்கிறது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். அதையும் தாண்டி ஒரு சில எய்டு ட்ரக் வந்து ஹமாஸ் தரப்பில் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்ற ஒரு மறுபடியும் ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. இன்னொரு குற்றச்சாட்டு என்னென்னா, இஸ்ரேல் தரப்பில் இல்லை இல்லை அவங்க ஹமாஸ் தரப்பெல்லாம் இல்லை, ஐநாவே ஒரு வகையில் ஹமாஸ் தான், ஐநாவுக்கும் ஹமாஸுக்கும் வித்தியாசம்லாம் இல்லை, இவங்க எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களோட குடோனில் வைத்து அவங்களோட உதவியோடு தான் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு போன தடவை ஒரு சில வீடியோ பதிவெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அதனால் எங்களுக்கு பெருசாலாம் வித்தியாசம் இல்லை, அவங்க தான் இவங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் உள்ளே போகிறதுலேருந்து மீதி எல்லாமே. ஸோ ஒட்டுமொத்த நிகழ்வு பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன். ஒரு சிலர் பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க, நெகட்டிவாக எடுக்கிறவங்க நெகட்டிவாக எடுப்பாங்க, விமர்சனம் பண்ணுறவங்க விமர்சனம் பண்ணுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அதை தாண்டி மிக முக்கியமான பதிவு என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் அதிகமான அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து அடுத்தடுத்த பகுதியில் எவக்கேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இப்போ ஒட்டுமொத்தமாக அந்த வெள்ளை கலர் பகுதியை தவிர மீதி எல்லாமே எவக்கேட் பண்ணுறாங்க, தாக்கல் நடத்துகிறாங்க, மறுபடியும் பின்னோக்கி வந்துடுறாங்க. மேக்சிமம் எவக்கேட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இந்த ரெட் கலர் பகுதியெல்லாம் மக்கள் இல்லையா அப்படின்னு நினச்சிடாதீங்க, இங்கேயும் மக்கள் இருக்காங்க. டென்ட்டு வைத்து அவங்கள ஸ்டே பண்ண வைத்திருக்காங்க. இவங்க என்ன தான் கிளியர் பண்ணிட்டு போனாலும் இப்போ அந்த ரெட் கலர் பகுதி இருக்குல்ல, இந்த பகுதியிலிருந்தும் நேற்று ஒரு சில தாக்கல் நிகழ்ந்தது அப்படின்னு ஒரு குறிப்பிட்டிருக்காங்க. அது இல்லாமல் இன்று அந்த கண்ணீர் வெடிகள் மூலிமா அதாவது கால் வைத்து வெடித்ததில் இஸ்ரேல் தரப்பில் இறந்திருக்காங்க. ஒரு 1லேருந்து 2 சோல்ஜர்ஸ் இறந்திருப்பாங்க, 9க்கும் மேற்பட்டவர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்கன்றாங்க. தொடர்ந்து ஹமாஸ் வந்து டார்கெட் வச்சுட்டே தாங்கிறாங்க இஸ்ரேலுக்கு. நெருங்க நெருங்க அவங்க வந்து டார்கெட் வச்சுட்டே தாங்கிறாங்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், ஒரு டனல் வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு 500 மீட்டர் டனலை இப்போ நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்றாங்க. அப்போ இத்தனை நாள் இவங்க டனல் முழுசாக அழிச்சிட்டோம், ஃபுல்லாக கட்டுப்பாட்டில் வந்துச்சுன்னு இஸ்ரேல் சொல்லியிருந்தால் கூட பாருங்கள், திடீர் இப்போ டனல் இருக்குது. அப்போ இன்னுமே டனல் முழுமையாக அழிக்கப்பட்டதா அப்படின்னா அழிக்கலாம் இல்லை, அது இன்னும் ஒரு சில இருக்க தான் செய்கிறது. UAE என்ன பண்ணியிருக்காங்க, தனது சொந்த செலவில் எகிப்திலிருந்து காசா வரைக்கும் ஒரு 6 லட்சம் பாலஸ்தீன மக்களுக்கு தண்ணி கொண்டு போவதற்கான பைப் லைனை வந்து அமைச்சிட்ருக்காங்க. எப்போனாலும் சரி, இந்த யுத்தம் முடிஞ்ச உடனே 6 லட்சம் மக்களுக்கான உடனடியாக பைப் லைனை கொண்டு போய் சேர்த்துறன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை, காசாவில் இருக்கக்கூடிய முழுமையான சூழ்நிலை. பட் இப்போதைக்கு போர் நிறுத்தம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த உணவுப் பொருட்கள் சென்றடைவதற்காக மேபி இன்னும் ஒரு 2 நாள் ஹோல்டு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பட் அதையும் தாண்டி தாக்கல் நடத்துகிறாங்களான்னு தெரியல. இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்ஸ் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரோமன் ஏர்பேஸ் பக்கம் போயிருந்தார். அப்புறம் போயிட்டு அங்கேருந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு, ஈரான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, நீங்கள் தொடர்ந்து எங்களை பற்றி ஒரு சில விஷயங்களும் தொடர்ந்து எங்களை மிரட்டுறது இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் இருந்தது அப்படின்னா மறுபடியும் நாங்கள் தாக்கல் நிகழ்த்த வேண்டியது இருக்கும். இந்த தடவை டைரெக்டாக உங்கள் தலைவருக்கே காமெனி அவர்களுக்கே எய்ம் வச்சிடுவோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஈரானும் இன்றைக்கி இஸ்ஃபஹான் பக்கத்தில் ரஷ்யாவுடைய S-400 வந்ததாகவும் அதை வந்து டெஸ்டிங் பண்ணதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. செய்தி ஊடகங்கள் சொல்லியிருக்காங்க. அதை டெஸ்டிங் எடுத்திருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட வந்து சேரல, பட் இப்போ S-400 வந்து அடிஷ்னலாக வந்திருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்பு எம்னி ஹவுதிகள் வந்து மெரினியோஸ் லைஃப் ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கப்பல் ஒன்று பிடிச்சி வச்சாங்கல்ல, அந்த கப்பல் வந்து சவுதி அரேபியாவது. லைஃப் ஸ்டாக்குன்னா அது உள்ள ஆடு இந்த மாதிரி இருந்திருக்கு, ஆடு அப்புறம் மாடு அது மாதிரிலாம் போய் இருந்திருக்கும் போல். இவங்க பிடிச்சி வச்சதுக்கப்புறம் சவுதி அரேபியா பேச்சுவார்த்தை நடத்தி, ஐயா அது எங்களுது, எங்கள் நாட்டோட இதுன்னு சொல்லிட்டு சோமாலியாவுக்கு அங்கேயும் நாங்கள் போக வேண்டியது, நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டீங்க, நீங்கள் ஏதோ தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தி அங்கே போப்பா, அங்கே போய் என்ன இருக்குன்னு உள்ளே எட்டி பார்த்ததுக்கப்புறம், ஆமாங்க ஐயா ஆடு நிறையா புழக்க போட்டுட்ருக்கு, அனுப்பிடலாமா அப்படின்னு சொன்னேன். சரி சரி புழக்க போட்ட ஆடை நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அனுப்பி விட்டுருக்காங்களா. ஸ்மூத்தாக முடிஞ்சுதான் அந்த பிரச்சனை. சரி, அவங்க சவுதி அரேபியோட கப்பலை பிடிச்சி வச்சதை விட்டுட்டாங்க ஒன்று. இன்னொரு விஷயம்னா இந்த வீடியோ பதிவு பாருங்கள், ஒரு பெரிய ஒரு குரூப்ஸுங்க. இந்த குரூப்ஸ் வந்து குறிப்பாக ஜூஸோட மக்களுமே வந்திருக்காங்க. அதாவது காசா மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் உள்ளே போயிட்டு நிலைமையை நாங்கள் நிச்சயம் நாங்கள் நேரில் பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக அந்த சைடில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்லாம் பாருங்கள். கிறிஸ்டியன் சுமால்ஸ் அப்படின்றவர் வந்து அமேசான் லேபர் யூனியனுடைய ஃபவுண்டர். ஒரு பெரிய ஒரு கப்பல் எடுத்து அந்த கப்பலில் காசாவுக்குள்ளே நுழைய போகிறோன்ட்டு உள்ளே நுழைஞ்ச டீமு. அதுக்கப்புறம் ஹியூமன் ரைட்ஸ் அட்டர்னரியினுடைய தலைவர், ஐரோப்பா பார்லிமெண்ட்டோட ஆக்டிவிட்டீஸ், அப்புறம் ஹியூமனிடேரியனுடைய எம்பி ஃப்ரான்ஸிலிருந்து, ஃப்ரான்ஸ் அமெரிக்காவுடைய lawyer and actor doctor Franco Romano அவர்கள், அப்புறம் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிட்டி ஆஸ்திரேலியா, அப்புறம் ஜூஸ் அமெரிக்கன் ஆக்டிவிட்டி, அப்புறம் ஜூஸ் யூஎஸ் வார் வெட்டரன், இது மாதிரி எல்லாமே பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க.
எல்லாமே இந்த வயசான காலத்தில் இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணி பெரிய அளவு சம்பாதிச்சிட்டு இருக்காங்களா அந்த மாதிரி நபர்கள். அப்புறம் ஒரு நர்ஸ் டீம் எல்லாம் ஒரு பெரிய ஒரு 22 பேர்த்துக்கு மேலே ஒரு பெரிய டீம் உள்ள வராங்க. அதெல்லாம் அதில் அல்ஜசீரானுடைய சீனியர் ஜேர்னலிஸ்ட், ஒரு கேமராமேன், அந்த ஃபீல்டு ரிப்போர்ட்டர், அல்ஜசீரானுடைய ஃபீல்டு ரிப்போர்ட்டர் எல்லாமே இது ஏற்பாடு பண்ணதை அல்ஜசீரான்னு சொல்கிறாங்க. எல்லாம் பெரிய அளவுக்கு காசாவை நோக்கி போகும்போது இஸ்ரேல் போயிட்டு உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே கடல் பகுதியிலே மடக்கி பிடிச்சிட்டாங்க. எலே என்னலே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. திரும்பி போகிறீங்களா இல்லை நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோமான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இந்த அரெஸ்ட் எப்படி இருக்குன்னா இஸ்ரேலுக்கு கொஞ்சம் ட்ரபிள் கொடுக்கும். ஏன்னா அதில் அமெரிக்க ஜூஸ் மக்களும் இருக்காங்க, ஃப்ரான்ஸினுடைய எம்பியும் இருக்காங்க, எல்லாமே முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க. இவங்க மற்றவங்கள மாதிரி ட்ரீட் பண்ண முடியாது. இதை எப்படி இவங்க ட்ரீட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இதே இதுக்கு முன்னாடி இந்த கிரெட்டா தன்பர்க்லாம் ஒரு டீம் வந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, ரொம்ப கொண்டு வந்து இஸ்ரேலுக்குள்ளே கொண்டு வந்து நாடு கடத்திட்டாங்க, கொண்டு போன்னு சொல்லிட்டு. பட் இப்போ கப்பல்லேருந்தே திருப்பி அனுப்புகிறாங்களா இல்லை கைது பண்ணிட்டு திரும்பி நாடு கடத்த போகிறாங்களான்னு தெரியல. மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக இருக்குது. ஃப்ரான்ஸ் தரப்புலேருந்து ரொம்ப தெளிவாக மேக்ரன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, பாலஸ்தீனம் கண்டிப்பாக நான் அனௌன்ஸ் பண்ணதான் தனி நாடுக்கான கோரிக்கையில், பட் டீமிலிட்டரி ஜோனாக இருக்கணும், அதாவது அங்கே ஆயுதங்கள் இல்லாமல் மிலிட்டரி இல்லாத ஒரு பாலஸ்தீனமாக இருக்கணுன்றாங்க. அப்போ சுற்றி வளைச்சி என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு வகையில் இப்படி அப்ரோச் பண்ணுறாங்க, அவங்க பிணைய கைதிகளை விடுவித்து இப்படி வரணும்னு அப்ரோச் பண்ணுறாங்க. மற்ற நாடுகள் வெஸ்டர்ன் நாடுகள்லாம் எப்படி அப்ரோச் பண்ணுறாங்கன்னா, நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு கொடுக்குறோம், ஆனால் ஹமாஸ் எல்லாம் ஆயுதங்களை கீழே போட்டுட்டு சரண்டர் ஆகிட்டு டீமிலிட்டரி ஜோன் இருக்கணுன்றாங்க. அப்போ எல்லாம் ஒன்று தான், சுற்றி வளைச்சி இவங்க இப்படி ஹேண்டில் பண்ணுறதும் அவங்க அப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறதும் ஒன்று தான் இல்லையா? ஆனால் அயர்லாந்து வந்து முதல் முறையாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, இஸ்ரேல் எங்களுக்கு வந்து த்ரெட்டன் பண்ணுறாங்க, இஸ்ரேல் எங்கள் நாட்டுக்குள்ளே இருக்கிறனால எங்களுக்கு த்ரெட்டனிங், அதாவது பயமாக இருக்குன்னு ஒரு முதல் முறையாக கிட்டத்தட்ட இஸ்ரேல் வந்து அந்த மாதிரியான ஸ்டேட் அப்படின்ற மாதிரி சொல்லாத குறையாக சொல்லியிருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக பார்க்கப்படுது. குறிப்பாக யூகே இருக்கக்கூடிய அயர்லாந்தை நான் சொல்கிறேன் நான். இங்கே வந்து இந்த ஒரு டைலாக்கை சொல்லியிருக்காங்க, பெரிய விஷயந்தான். அடுத்து நம்ம ஐரோப்பா கிட்ட போயிடலாம். ஐரோப்பா வந்து ஒரு பெரிய விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஜெலன்ஸ்கி வேறு அந்த ஆன்டின்னு நினச்சிடாதீங்க, ஆன்டி கரப்ஷன், அந்த ஆன்டி கரப்ஷன் இருக்கு இல்லையா, அது வந்து தனக்கு கீழே கொண்டு வந்துட்டார் இல்லையா. அதனால் ஐரோப்பா வந்து பலிய சம்பவம், பலிய வெள்ளத்தை, பலிய வெள்ளைய தேவா பலியன்றாங்கல்ல, அந்த மாதிரி 1.5 பில்லியன் அளவுக்கான பணத்தை இப்போ அர்ஜென்ட்டாக கொடுக்க வேண்டியது. அதனால் இந்த ஆன்டி கரப்ஷன் ஏஜென்சிஸ் அவர் கீழே வந்தனால அதையும் நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4.5 பில்லியன் பக்கம் கொடுக்க வேண்டியதான், அதையும் நிறுத்திட்டாங்க. இது இல்லாமல் ஒரு 40 பில்லியன் பக்கம் ஏதோ அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்கல்ல, அதையும் நிறுத்திட்டாங்களாம். நான் எதிர்பார்க்கவே இல்லை. பரவாயில்ல, ஐரோப்பா வந்து எப்போ வந்தாலும் நீதி நியாயம் நேர்மையில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகிறாங்க. மற்ற விஷயத்தில் எப்படியோ நீங்கள் இந்த ஒட்டுமொத்த சட்டத்தையும் உங்களுக்கு கீழே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி இருப்பீங்க, நாளைக்கு போயிடுவீங்க. அப்புறம் நாளைக்கு வர வர எதை நம்பி நாங்கள் கொடுக்கறது, எங்களுக்கு இண்டிபெண்ட்டாக இருக்கணுன்றதில் நாங்கள் தெளிவாக இருக்கோன்றாரு. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி இல்லை இல்லை நாங்கள் வந்து டெஸ்டிங் எடுப்போம், ப்ளட் டெஸ்ட் எடுப்போம், அந்த ப்ளட் டெஸ்ட்டில் அவர் வந்து ரஷ்யா வர இல்லாமல் இருக்கும் நிறைய விளக்கங்கள் கொடுக்குறாரு. பட் ஐரோப்பா ஏற்றுக்கல, அதனால் ஃபண்டிங்கை நிறுத்துறோன்றாங்க. பட் என்ன சொல்லி சமாளிக்க போகிறாரு, எப்படி வாங்க போகிறாருன்றதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃப்ரான்ஸை கன்வின்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஃப்ரான்ஸ் இதையெல்லாம் தாண்டி இப்போது என் தேவைக்கு உனக்கு என்னென்னலாம் ஆயுதங்கள் வேண்டும், இன்னொரு 30 மிசைல்ஸ் பக்கம் நாங்கள் அடிஷ்னலாக கொடுக்குறோம், SAMPT சிஸ்டத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குறோம், வேறு என்னென்னலாம் தேவையோ உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுக்குறேன்னு அடிஷ்னலாக ஒரு வாக்குறுதியும் கொடுத்துருக்கிறாராம். அதனால் அப்படியும் பார்க்க முடியுது. ரஷ்யா நடத்திய தாக்குதலில் ஒரு 238 ட்ரோன் பக்கம் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஏன்னா காலையில் ஆர்கே சேனலில் சொல்லியிருந்தேன். அந்த பதில் தாக்குதலில் 2 சிவிலியன்ஸ் பக்கம் இறந்து போயிட்டாங்களாம். மீதி நிறைய பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. டெனிப்ரோ பகுதியிலிருந்து மற்றும் 4 பகுதியில் பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. உடனே ரஷ்யா இப்போல்லாம் வந்து இந்த உடனுக்குடன் தாக்குதலாம் அதிகமாக இருக்குங்க. உடனே ரஷ்யா மீது உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, அடுத்தடுத்த 2 வரைபடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய ஒரு அட்டாக். காலையில் நேற்று நைட்டிலிருந்து காலைல வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா கிரிமியா மீது பெருசாக டார்கெட் வைத்தாங்க. இப்போ பாருங்கள், அந்த சமி ரீஜன், கார்கியூ ரீஜன் இருக்குல்ல, இங்கிருந்து அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. 2 ஏரோ மார்க் போட்டிருப்பாருங்க இதெல்லாம். ஸோ ஃபைனலாக உக்ரைன் வந்து மிகப்பெரிய ஒரு தீர்மானம், அதாவது இந்த 60 வயசுக்கு மேலே இந்த ரிட்டையர் ஆனவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்கள எல்லாத்தையும் மறுபடியும் சர்வீஸுக்கு வர சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப நான் ஃபோர்ஸ் பண்ணி உங்களுக்கு வர சொல்லலை. அது இல்லாமல் உங்களை வந்து முன்களத்தில் போயிட்டு அதாவது கன்று தூக்கி ஃபைட் பண்ணணும்னு சொல்லலை. ஆனால் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. அதனால் 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, பாட்டி தாத்தா யாராக இருந்தாலும் வந்து நீங்களாக வாலண்டியராக நீங்கள் கொடுத்துட்டு கொஞ்சம் ஜாயின் பண்ணிங்கன்னா பரவாயில்லன்றாங்க. பேலே வேலைதவா பேலே, இத்தனை நாள் என்ன பண்ணீங்க, இந்த சின்ன சின்ன இளைஞர்களை பிடிச்சி வச்சுட்டு வேலைத்தனம் காட்டிகிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து இனிமேட்டு 60 வயசு தாத்தா கூட வெளியே, 60 வயசுல மேலே 70-80 தாத்தா கூட வெளியேற முடியாது. ஆனால் 60 வயசு தாத்தாலாம் சொல்ல முடியாது. இன்னுமே நம்ம ஊரில் 70-80 வயசானாலும் ஹீரோவாக நடிச்சிட்ருக்குறாங்க. அதனால் நம்ம வந்து தாத்தான்னு சொல்கிறது தப்பு. அப்புறம் நம்மளும் அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துடுவோம். வயதான நபர்கள் கூட இனி கம்பல்சரி நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அது இல்லாமல் ஐரோப்பா எல்லாமே சேர்ந்து, குறிப்பாக யூகே, ஐரோப்பாவுடன் யூகே இணைந்து ஒரு 33,000 ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பவர் ட்ரோன், கரெக்டாக இலக்குகளை குறிவைத்து தாக்கல் நடத்தக்கூடிய மிகப்பெரிய பவர் ட்ரோனை வந்து இப்போ உக்ரைனுக்கு கொடுத்துருக்காங்களாம். டெஸ்டிங் எடுப்பா, டெஸ்டிங் எடுத்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலான்ட்டாங்க. இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி வருகின்ற 2026 வின்டர் ஒலிம்பிக் நடக்குது. இந்த வின்டர் ஒலிம்பிக்கில் ரஷ்யா கலந்துக்கலான்ட்டாங்க. ஆனால் நியூட்ரலாக, ரஷ்யாவுடைய கொடி இல்லாமல் நியூட்ரலாக நீங்கள் கலந்துக்கலாம், ரஷ்யாவுடைய புரபகண்டா இல்லாமன்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஏற்கனவே போன டைமும் சொன்ன மாதிரி தான் இந்த டைம் அதே தான் சொல்லியிருக்காங்க. ஜார்ஜியாவில் என்ன நடக்குதுன்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப் நடக்குது. ஃபென்சர்னால் அந்த கத்தி சண்டை நடக்குதுல, அதில் இரண்டு குரூப் இருக்குது. ஒரு குரூப் வந்து ரஷ்யா டீம் வரக்கூடாதுன்னு ஒரு பக்கம் எதிர்த்து போராட்டம், இன்னொரு டீம் வந்து ரஷ்யா வரணும்னு சொல்லிட்டு பட்டாசு வெடிச்சு இல்லை கொளுத்துங்களே அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக வெடித்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இது. இந்த வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரியா இருக்குது பார்த்தீங்களா, Switzerland, Germany, check republic, Slovakia, ஹங்கேரிக்கு சென்ட்ரலில் இருக்கக்கூடிய ஆஸ்திரியா. இவங்க இத்தனை நாள் வந்து நியூட்ராலிட்டியை கடைப்பிடிச்சாங்க, நேட்டோ நாடுகளுக்குள்ளே இல்லை. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நியூட்ராலிட்டி இல்லாமல் நாங்கள் வேறு வழி இல்லை, இப்போ நடக்கிற சூழ்நிலையை பார்த்தா நாங்களும் நேட்டோ நாட்டில் சேர்ந்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு தனது முடிவை வந்து மாற்றிருக்காங்களாம். அதாவது இதுக்கப்புறம் பணம் கொடுத்து அமெரிக்காவுடைய ஆயுதங்களை வாங்குறதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம்னு சொல்கிறாங்க. இந்த கம்போடியாவுடைய எல்லை பகுதியில் பாருங்கள், தொடர்ந்து போர் நிறுத்தம் வந்துருச்சுன்னு நம்மால் let's make a deal சொல்கிறாரு. பட் இங்கே ஆனால் இன்று தாக்குதல் ஒரு சில பகுதியில் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. கம்போடியாவிலிருந்து தாய்லாந்துக்குள்ளே போயிட்டு வேலை செஞ்சவங்க, தாய்லாந்துலேருந்து கம்போடியாவுக்குள்ளே போயிட்டு வேலை செஞ்சவங்க, இவங்க எல்லாமே அந்தந்த நாடுக்குள்ளே பரிமாறுறாங்க. ஏன்னா யுத்தக்களம் ரொம்ப அதிகமாகிடுச்சுல்ல. அப்படி இருக்கும்போது எல்லை பகுதியில் எந்த அளவுக்கு பாரு மக்கள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போயிட்டு இருக்காங்க. யுத்தம்னு வரும்போது சும்மா பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு இது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. இந்த பக்கம் நிறைய பேர்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப அண்ணன் தம்பியாக இருந்தாங்கல்ல, இப்போ இந்த யுத்தம் வந்து பெரிய அளவுக்கு அவங்கவுங்க மறுபடியும் சொந்த நாடு திரும்பி வந்துட்டு இருக்கிற அந்த வீடியோ பதிவுகளும் இன்று பார்க்க முடியுது. ஒன்றே ஒன்று இந்த வீடியோ நிறைவு பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். நேற்று ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய HIMARS வந்து ஒரு 300 கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய ஒரு சோதனையை செய்து அமெரிக்காவுக்கு சீனாவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. சீனா, நீங்கள் தைவானை தொட்டிங்கன்னா கெட்டிங்க, ஏன்னா நாங்கள் பாருங்கள் பெரிய சோதனை செய்கிறோம் ஆஸ்திரேலியாவிலேருந்து முடிச்சுடுவோம் நாங்கள். அப்போ ஆஸ்திரேலியாவோட மைண்ட் வாஷ், ஏன்பா இப்போ தான் நான் போயிட்டு வந்தேன், அதுக்குள்ளே அந்த டைலாக் தேவையான்னு நினச்சிருப்பாங்க. இன்று ஓடி வந்து யூகேனுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி, யார்? யூகேனுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி என்ன சொல்கிறாருன்னா, தைவான் மீது மட்டும் கை வச்சுட்டாங்கன்னா சீனா, எங்கள் படைகள் வந்து எந்த நேரத்துலையும் தயாராக இருக்குது, யூகே ப்ளஸ் ஆஸ்திரேலியா நாங்கள் ரெண்டு பேருமே தயாராகிறோம், அடித்து துவம்சம் பண்ணிடுவோன்றாங்க. இப்போ ஆஸ்திரேலியா மைண்ட் வாஷ் நினைப்பாங்க, ஏப்பா இல்லை நீங்கள் சொல்லுங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னை ஏன்ப்பா இழுத்து விட்றீங்க, என்னை ஏன் கோத்து விட்றீங்க அப்படின்னு நேரத்தில் ஆஸ்திரேலியா நினைப்பாங்க. ஏன்னா அல்பனீஸ் அவர்கள் இப்போ தாங்க போயிட்டு வந்தார், போயிட்டு சிஜிபிங்கெல்லாம் பார்த்து கையை கொடுத்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் நட்பாக இருக்கலாம்லாம் சொன்னாங்க. பட் மனுஷன் வந்து சேர்ந்தாரோ சேரலையோ அதுக்குள்ளார அமெரிக்கா ஒரு அறிக்கை, உடனே யூகே ஓடி வந்து அவ்வளோதான் நாங்களும் ஆஸ்திரேலியாவை நினச்சி உங்களை பொழந்துடுவோம்னு சொன்னால் இப்போ என்ன இருக்கும்? இப்போ ஆஸ்திரேலியா இந்த இடத்துல நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? நான் பாட்டு சிவனேந்தான் இருந்தேன், என்னை ஏன்ப்பா கோத்து விட்றீங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு கண்டிப்பாக நினைப்பார்னு நினைக்கிற அல்பனீஸ் அவர்கள். ஏன் திடீர்னு ஒரு புது ரூட் எடுத்திருக்கிறாரு? அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் வந்து தொடர்ந்து எங்கள் நாட்டுக்குள்ளே பெரிய அளவுக்கு ட்ரக் வர்றதுக்கு காரணமே வெனிசுலா தான். வெனிசுலாவுடைய நிக்கோலஸ் மதுரோ அவர் வந்து ஒரு அதிபராகவே நாங்கள் இன்னும் ஏற்றுக்கல, அவரும் ட்ரக் கார்ட்டலுக்கும் பெரிய அளவுக்கு வித்தியாசங்கள் இல்லை, நிச்சயம் இன்னும் நாங்கள் பெரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியதாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆப்பிரிக்கா நாடான காங்கோ இருக்கு இல்லையா, காங்கோவில் அங்கே ஒரு சர்ச்சு ஒன்று இருக்குங்க. அந்த சர்ச்சுனா நார்மலாகவே காங்கோ பார்த்தோன்னா கொஞ்சம் இஸ்லாமிக் பேஸ்டு கண்ட்ரி. அங்கே இஸ்லாமிக் பேஸ்டு கண்ட்ரியோட அங்கே ISIS வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த ADF rebel குரூப்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஏற்கனவே இந்த போன மாதம் கூட உங்கள்கிட்ட சொன்னது ஒரு சர்ச்சில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தினாங்க. இன்று கரெக்டாக சண்டே ப்ரேயர் நடத்துகிற அதுவுமா காலையில் சர்ச்சுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய தாக்குதல், 38 பேர் சம்பவ இடத்துல இறந்து போயிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து படுகாயமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. கெத்தோலிக் சர்ச்சுன்னு சொல்கிறாங்க. 15க்கும் மேற்பட்டவர் வந்து காயமடைந்திருக்கிறாங்கன்ற ஒரு கூடுதல் தகவலும் இந்த இடத்துல இருக்குது. தொடர்ந்து அந்த இடத்துல ஆப்பிரிக்கா நாட்டில் இன்னும் அமைதியான திரும்பல, எல்லா இடத்துலையும் திரும்புகிற பக்கம்லாம் போயிட்டு தான் இருக்குது. அந்த பக்கம் பாகிஸ்தானுக்குள்ளேயும் ஒரு பார்க்க முடியுது. பாகிஸ்தானில் KPK province அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே திடீர்னு இராணுவத்துக்கும் மக்களுக்கும் ஒரு சில பிரச்சனை வருது, டிஸ்பியூட் வருது. ஆனால் பாருங்கள், சொந்த மக்களையே போட்டு தள்ளுறாங்க, சும்மா சுட்டு தள்ளுறாங்க உங்கள் பாட்டுக்கு. 7 சிவிலியன்ஸ் வந்து ஸ்பாட்டில் இறந்து போகிறாங்க. 16க்கும் மேற்பட்டவர் வந்து இன்ஜூர்ட் ஆகியிருக்காங்க. அதனால் இராணுவம் வந்து ரொம்ப ரஃப்பாக கையாளுறாங்க. அதாவது பப்ளிக் மத்தியில் சும்மா சுட்டு தள்ளிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி இராணுவம் ஏன் அவ்வளோ டென்ஷன் ஆனாங்கன்னா, அந்த KPK ப்ராவினன்ஸில் இன்றைக்கி கன்னி வெடியால் ஒரு 4 இராணுவம் இறந்து போயிட்டாங்க. நேற்று திடீர்னு துப்பாக்கி சூடில் ஒரு 7-8, தொடர்ந்து ஒரு வாரத்துக்குள்ளார ஒரு 20க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அதனால் அந்த கடுப்பில் என்ன பண்ணுறாங்க, அடுப்பில் இருக்கிற மாதிரி வந்து எடுத்து சுட்டு தள்ளுறாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்களை. தொடர்ந்து அமெரிக்கா வந்து இந்தியா மீது விமர்சனம் வைத்தா கூட இந்தியா வந்து பெரிய அச்சீவ்மெண்ட் அடைந்திருக்கும். ஏன்னா இப்போ அமெரிக்காவில் பயன்படுத்துகிற செல்ஃபோனில் 3ல் 1 செல்ஃபோன் இந்தியா ப்ரொடக்ஷன் தான். 36% ஸ்மார்ட் ஃபோன் வந்து நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே மேக் இன் பண்ணிவிட்டு அவங்களை ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கோன்றது ஒரு கூடுதல் தகவலுமே கூட. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.